பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி இரண்டில் பதினொன்றாம் கணக்கு பார்க்கிறோம். எட்டு சென்டிமீட்டர் ஆரம் மற்றும் ஆறு மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட ஒரு வட்ட வடிவ உலோகத் தட்டினை உருக்கி பதினாறு சென்டிமீட்டர் ஆரம் மற்றும் நான்கு மில்லிமீட்டர் தடிமன் உடைய ஒரு வட்டக்கோண பகுதியை உருவாக்கினால், பதினான்கு பதினாறு சென்டிமீட்டர் ஆரம் மற்றும் நான்கு மில்லிமீட்டர் தடிமன் உடைய ஒரு வட்டக்கோண பகுதியை உருவாக்கினால் அவ்வட்டக்கோண பகுதியின் கோண அளவை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு வடிவம் இன்னொரு வடிவமாக மாற்றப்படுகிறது என்றாலே கன அளவுகள் இரண்டும் சமமாக இருக்கும். முதல்ல வட்ட வடிவ உலோகத் தகடுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. வட்ட வடிவ உலோகத் தகடு தான் உருக்கப்படுது. அப்போ வட்ட வடிவ உலோகம், அந்த வட்ட வடிவ உலோகத்தின் ஆர மதிப்பு ஆரம் ஆர் ஒன் என்பது எட்டு சென்டிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் தடிமன் தடிமன் எனும் பொழுது height H one equal to ஆறு மில்லிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. சென்டிமீட்டருக்கே மில்லிமீட்டரை மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டருக்கு சமம், பத்து மில்லிமீட்டர். எனவே ஒரு மில்லிமீட்டரோட மதிப்புகள் தெரியணும்னா ஒன்று பை பத்து, ஒரு மில்லிமீட்டர் என்பது ஒன்று பை பத்து சென்டிமீட்டர் ஆகும். பத்தால் வகுத்துட்டோம்னா சென்டிமீட்டராக மாறிடும் மில்லிமீட்டர். இப்போ இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஆறு பெருக்கல் ஒன்று பை பத்துங்கிறப்ப ஆறு பை பத்து சென்டிமீட்டர்னு மதிப்புகள் கொடுத்துடலாம். இது தடிமன் ஹெச் ஒன்னின் மதிப்பு. அடுத்து வட்டக்கோண பகுதி மற்றொரு வடிவம் என்ன ப பகுதியாக இப்போ மாற்றப்படுகிறது? தடிமன் உடைய ஒரு வட்டக்கோண பகுதியை உருவாக்கினால், அப்போ வட்டக்கோண பகுதியின் மதிப்புகளை எழுதிக்கிறோம். வட்டக்கோண பகுதி ஆர மதிப்பு ஏற்கனவே ஆர் ஒன்னுன்னு எடுத்ததுனால இங்கே ஆர் டூன்னு எடுக்கிறோம், பதினாறு சென்டிமீட்டர், அதே அளவு ஆரம். தடிமன் மட்டும் நமக்கு மாறுபடுது. தடிமன் நான்கு மில்லிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. தடிமன் ஹெச் டூ ஈக்குவல் டு நான்கு மில்லிமீட்டர். ஏற்கனவே சென்டிமீட்டருக்கு மில்லிமீட்டர் மாற்றணும் அப்படின்னா ஒரு பத்தால் வகுக்கிறோம், பை பத்து சென்டிமீட்டர். இரண்டின் கன அளவுகளும் ஒன்றுக்கொன்று சமமாக அமையும். அந்த நிபந்தனையை அடுத்து எழுதிக்கலாம். வட்ட வடிவ உலோகத்தகட்டின் கன அளவு உருளை. வலதுபுறம் வட்டக்கோண பகுதியின் கன அளவு எழுதிக்கலாம். வட்டக்கோண பகுதியின் கன அளவு வட்ட வடிவ உலோகத்தகடானது உருளை வடிவத்தில் இருக்கிறதுனால உருளையின் கன அளவுக்கான சூத்திரம் பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ஆருக்கு ஆர் ஒன் ஸ்கொயரு, ஹெச்சுக்கு பதிலாக ஹெச் ஒன். வட்டக்கோண பகுதியின் கன அளவும் அதே பை ஆர் ஸ்கொயர் ஹெச் தான். வட்ட கோண பகுதிங்கிறனால ஒரு டீட்டா பை த்ரீ சிக்ஸ்டியால் பெருக்கிக்கிறோம். Theta by three sixty degree பெருக்கல் பை ஆருக்கு பதிலாக ஆர் டூ ஸ்கொயர், ஹெச் ஒன்னுக்கு பதிலாக இங்கே ஹெச் டூ. பை பை இடதுபுறமும் வலதுபுறமும் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் பிரதியிடலாம். R one square H one equal to theta by three sixty degree பெருக்கல் ஆர் டூ ஸ்கொயர் பெருக்கல் ஹெச் டூ. ஆர் ஒன்னின் மதிப்பானது எட்டு, எட்டு பெருக்கல் எட்டு பெருக்கல் ஹெச் ஒன் என்பது ஆறு பை பத்து equal to theta by three sixty degree. Theta தான் கணக்கிடணும். ஆர் டூவின் மதிப்பானது பதினாறு பெருக்கல் பதினாறு, ஹெச் டூவின் மதிப்பானது நான்கு பை பத்து. இடதுபுறமும் வலதுபுறமும் பார்த்துட்டோம் அப்படின்னா பத்து பத்து சமமாக இருக்கிறனால அது கேன்சல் ஆகிடும். ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு மதிப்பு. டீட்டாவின் மதிப்பு தான் கணக்கிட வேண்டியது. ஆறு மட்டும் இடதுபுறம் இருக்குது. Theta by three sixty degree ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு பெருக்கல் நாலு பதினாறுன்னு மதிப்பு கிடச்சிருக்கு. டீட்டாவை மட்டும் டீட்டாவையும் ஆறையும் இருபுறமும் இடமாற்றி எழுதிக்கிட்டோம்னா theta by three sixty degree பெருக்கல் பதினாறு ஈக்குவல் டீட்டா மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும், மற்ற மதிப்புகளை வலது பக்கம் கொண்டு போகலாம். ஆறு பெருக்கல் முந்நூற்றி அறுபது நியூமரேட்டருக்கு போயிடும், பதினாறு வகுத்தல்ல கீழே வந்துடும். ரெண்டா வாய்ப்பாட்டால் அடிச்சிட்டோம்னா மூணு ரெண்டு ஆறு, எட்டு ரெண்டு பதினாறு. முப்பத்தி ஆறையும் எட்டை முந்நூற்றி அறுபதையும் எட்டையும் அடிக்கிறோம் அப்படின்னா ஓர் எட்டு எட்டு, முப்பத்தி ஆறில் நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மீதி நாலு நாற்பதில் ஐஎட்டு நாற்பது. டீட்டா ஈக்குவல் டு மூணு பெருக்கல் மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி. மூணு பெருக்கல் மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி. இப்போ டிகிரியில் இருக்கக்கூடிய அளவை அளவைகளை நம்ம எதுக்கு மாற்றி எழுதலாம்னா ஆரையன்களுக்கு மாற்றி எழுதலாம். டிகிரியில் இருக்கக்கூடிய மதிப்புகளுக்கு ஆரையன்களில் மாற்றி எழுதுகிறப்ப மூணு பெருக்கல் நாற்பத்தி ஐந்து ஒரு பை பை நூற்றி எண்பதால் பெருக்கலாம் ஆரையன்களுக்கு மாற்று எழுதும் பொழுது. அப்போ இந்த மதிப்புகளை நாற்பத்தி ஐந்தையும் நூற்றி எண்பதையும் அடிச்சிட்டோம் அப்படின்னா நாற்பத்தி ஐந்து நூற்றி எண்பதில் எத்தனை முறை இருக்குன்னா ரெண்டு நாற்பத்தி அஞ்சு தொண்ணூறு, நாலு நாற்பத்தி அஞ்சுங்கிறப்ப நூற்றி எண்பது பை நாலுன்னு கொடுத்துடலாம். எனவே மதிப்பானது ஆரையன்களில் மூணு பை பை நாலுன்னு கிடச்சிருக்கு. இது theta. Therefore theta equal to மூன்று பை பை நான்கு ஆரையன்கள் ஆகும். Thank.